எப்படியும் கதவு பக்கம் தான் வந்திருக்க போகிறேன், அங்கே வச்சு தடுக்காம தொட்டிக்குள்ள ஏன் ராணவ தடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஜெஃப்ரி எழுப்புற ஆவேசமான கேள்வி நியாயமானது. நீங்கள் என்ன வேணா பேசிக்கோங்க, ஆனால் வெளியில் பார்க்குற மக்கள் முடிவு பண்ணுவாங்க. ரெண்டு பேரும் அடித்து மூக்கில் ரத்தம் வந்திருந்தா ரெட் கார்டு வாங்கியிருப்பீங்க. இந்த மாதிரி முத்து அட்வைஸ் பண்ண பென்சில் சீவன கேஸை எல்லாமே ஏன்டா கொலை வழக்கு மாதிரி பெருசாக்குறீங்க அப்படிங்கிற மாதிரி பயந்தாரு ரயான். அடுத்த ரவுண்டு ஆரம்பிச்சுது. இதில் மஞ்சரியோட பொம்மையை வைக்காம மற்றவர்களை தடுத்துக்கிட்டு இருந்தாங்க பவித்ரா. உன்கிட்ட நான் என்ன சொன்னேன் இந்த மாதிரி ஆட்சேபித்தாங்க மஞ்சரி. இப்பயும் மஞ்சரியோட கையில் பவித்ராவோட பொம்மை இருந்துச்சு. பவித்ராவோட கையில் மஞ்சரி பொம்மை இருந்துச்சு. நான் இந்த வாரம் நாமினேஷனில் இருக்கேன், விட்டு கொடு அப்படிங்கிற மாதிரி மஞ்சரி பேரத்தை ஆரம்பிக்க விதி அப்போது சிவாவோட வடிவில் உள்ள வந்துச்சு. என்னோட டிஷர்ட்டை பிடிச்சி இழுத்தீங்க, கழுத்து இருக்கிருச்சு, வந்து விசாரிச்சிங்களா, ஒரு சாரியாச்சும் கேட்டிங்களா இந்த மாதிரி மஞ்சரி கிட்ட பேச ஆரம்பிச்ச சிவா ஒரு கட்டத்தில் இங்கே சைலன்ஸுன்றதை கூட சத்தமாக தான் சொல்ல வேண்டியிருக்கு அப்படிங்கிற ரேஞ்சில் கடுமையான கோபத்தை வெளிப்படுத்தினார். நான் பார்க்கல ப்ரோ அப்படிங்கிற மாதிரி மஞ்சரி மன்னிப்பு கேட்டாலும் சிவா அதுக்கு மசியவே இல்லை. ஆட்ட மும்முரத்தில் வேகம் காட்டினாலும் அதுக்கப்புறமா சக ஆட்டக்காரர்கிட்ட ஓகே தானே அப்படிங்கிற மாதிரி தட்டி கொடுக்கறது ஒரு நல்ல ஆட்டக்காரரோட பண்பு. இந்த நோக்கில் சிவா சொன்னது சரியானது தான். ஆனால் இந்த விஷயத்தில் சிவாவோட ரியாக்ஷன் கொஞ்சம் ஓவராக தான் தெரிஞ்சிச்சு. அவருக்கு இருக்கிற திடகாத்திரமான உடம்புக்கு மஞ்சரி இழுத்தது வலிச்சுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறது நம்பக்கூடியதா இல்லை. மேலும் இந்த ஆட்டத்தில் பலருக்குமே அந்த மாதிரி தான் நிகழ்ந்திருக்குது அப்படிங்கிற மாதிரியா சொல்லும்போது சிவாவுமே இதை ஸ்போர்ட்டிவாக எடுத்திருக்கலாம். தானும் இந்த சீசனில் இருக்கிறோம் அப்படிங்கிறத இப்போ கத்தி நிரூபிச்சிருக்கிறாரு போல. சிவகுமாரோட கோபம் காரணமாக டென்ஷனான மஞ்சரி பவித்ராவோட பொம்மையை கொண்டு போய் உள்ளே வச்சுட்டாங்க. சமநிலை தவறுனதுனால வந்த பிரச்சனை இது. இல்லை அப்படின்னா பவித்ராவும் மஞ்சரியும் பேசி ஒரு முடிவை எட்டியிருப்பாங்க. சிவா உள்ள புகுந்து சொதப்பிட்டாரு. நானும் நீங்கள் பேசி முடிப்பீங்கன்னு தான் வெயிட் பண்ண, சாரி அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க பவித்ரா. ஆனால் அவங்க மஞ்சரியோட பொம்மையை வேணும்னே வைக்கலையோ, அடுத்த ரவுண்டில் பவித்ரா அவுட் ஆனதில் ஏதோ ஒரு நீதி இருந்துச்சு. பொம்மை டாஸ்கில் மிச்சம் இருந்தவங்க சிவா, அருண், சாச்சனா அண்ட் ஜெஃப்ரி. இந்த ஆட்டத்தில் சாச்சனாவுக்கு அடிபடலாம், அந்த பழி எனக்கு வேணாம், அவங்க 3 பேருக்குள்ள ஆட்டம் நடக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி அருண் முடிவு செஞ்சது அபத்தமான ஒரு முடிவு. அதுக்கப்புறமா நிலைமை மாறக்கூடும். இந்த பொம்மை டாஸ்கில் யார் வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினைக்கிறீங்க? எனக்கு என்னமோ ஜெஃப்ரியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஸோ உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் என் கூட ஷேர் பண்ணுங்கள்.